அதிகாரம் கல்வி. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. நம்முடைய வாழ்க்கையில் நாம் படிக்க வேண்டிய நல்ல நூல்கள் அனைத்தையும் முழுமையாகவும் பிழை இல்லாமலும் படிப்பது மிகவும் நல்லது. அந்த படித்த நூல்கள் அனைத்தையும் ஒற்றுமைப்படுத்தி தனக்கென்று ஒரு வழிமுறைகளை உருவாக்கி அதன்பின் செல்வதுதான் மிகவும் ஒரு நல்ல ஒரு செயலாகும். எண் என்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண் என்ப வாழும் உயிர்க்கு. எண்ணும் எழுத்தும் இருவகை கலைகள். அவை அறிவியலும் கலையியலும் சிறந்த கண் என்று கல்வி அறிந்தவர் முழுமையாக கூறுவர். கண்ணுடையார் என்பர் கற்றோர் முகத்திலிரண்டு புண்ணுடையார் கல்லாதவர். நாம் வாழும் வாழ்க்கையில் நம் இரு கண்களாக கருதப்படுவது கல்வியே. அந்த கல்வியை கற்றவர்கள் இரு கண்களை உடையவரே கற்றவர் என்று கூறுவார்கள். இந்த கல்வி கற்காதவர்களை முகத்தில் இருப்பது இரு கண்கள் இல்லை, இரு புண்கள் என்று கூறியுள்ளார். அதிகமான செல்வங்களை கொண்டுள்ள ஒரு மனிதன் முன் குறைவான செல்வத்தை கொண்டுள்ள ஒரு மனிதன் நிற்பது போல ஆசிரியர் முன் பணிந்து நின்று கல்வி கற்பவனே உயர்ந்தவன் ஆவான். அவ்வாறு கல்வி கல்லாதவன் தாழ்ந்தவன் ஆவான். திருவள்ளுவர் உடையார் முன் இல்லார் போல் ஏக்கற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர் என்று கூறியுள்ளார். தொட்டனைத் தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத் தூறும் அறிவு. கிணற்றில் மணலை தோண்ட தோண்டத்தான் ஊற்று நீர் வரும். அதே போன்றுதான் பல நூல்களை படிக்கும் பொழுதுதான் நம்முடைய அறிவு என்பது அதிகமாகும். யாதானும் நாடாமல் ஊறாமல் என்றொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு. கல்வி அறிவு பெற்ற ஒருவன் எந்த நாட்டிற்கு சென்றாலும் அந்த நாட்டில் உள்ள ஊர் மக்களோடு இணைந்து அவன் வாழ்நாள் முழுவதும் வாழ முடியும். இதுதான் கல்வியறிவு பெற்றவன் நிலையாகும். அப்படி இருக்கையில் இன்னும் நம் நாட்டில் எவ்வளவு மக்கள் கல்வியறிவு பெறாமல் இருப்பது ஏன்? ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்பு உடை. நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஒரு பிறவியில் கல்வியை முழுமையாக பெற்றுவிட்டோம் என்றால் ஏழு பிறவியிலும் நமக்கு அந்த கல்வி மிகவும் துணையாக இருக்கும். தான் இன்புறுவது உலகின் புறக்கண்டு காமுறுவர் கற்றறிந்தார். நம்முடைய வாழ்க்கையில் நாம் இன்பமாக இருப்பதற்கு முக்கிய காரணமாக இருப்பது கல்விதான் என்று நாம் நினைத்து விட்டால் எப்பொழுதும் கல்வியை நோக்கியே நம்முடைய பயணம் இருந்து கொண்டே இருக்கும். நம்முடைய வாழ்க்கையில் ஒருவனுக்கு மிகச்சிறந்த செல்வமாக கருதப்படுவது கல்வியே ஆகும். எந்த ஒரு நிலையிலும் மற்ற பொருட்கள் நம்மை விட்டு நீங்கிவிடும். ஆனால் கல்வி மட்டும் நம்மை யாராலும் அழிக்க முடியாத மிகப்பெரிய ஆயுதமாக இருக்கும். இதனைதான் திருவள்ளுவர் கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றை அவை என்று கூறியுள்ளார். நம்முடைய குழுவில் ஏதோ ஒரு நபர் நம்மோடு சென்ற இடத்திற்கெல்லாம் வந்தும் இன்ப துன்பங்கள் அனைத்திலும் நம்மோடு கலந்து கொண்டு இவர் இல்லை என்றால் நம்முடைய வாழ்க்கையை நாம் வாழ முடியாது என்ற ஒரு எண்ணத்தை உருவாக்கிய பின் நம்மை விட்டு செல்லும் பொழுது அவர் எப்பொழுது நம்மை வந்தடைவார் என்ற ஒரு எண்ணமும் அவரை எப்பொழுது சந்திப்போம் என்ற ஒரு ஏக்கத்தையும் உருவாக்குவதே மிகச்சிறந்த கல்வியாளரின் நிலையாகும். தான் திருவள்ளுவர் உவப்பம் தலைக்கூடி உள்ளம் பிரிதல் அனைத்தே புலவர் தொழில் என்று கூறியுள்ளார்.